என்ன கொடுமைங்க இது! பிப்ரவரி மாசம் வரைக்கும் ஒரு தாய் வந்து தன்னோட பையன் நான் இருபத்தஞ்சு தோசை சுட்டு கொடுத்தா கூட சாப்பிடுவான், அவனும் சலிக்காம தோசைனா வந்து சாப்பிட்டுக்குவான், நானும் சலிக்காம சுட்டு கொடுப்பேன்னு சொல்லிட்டு தன்னோட மகனை பத்தி அவ்வளவு சந்தோஷமா வந்து பேசியிருந்தாங்களே, இன்னைக்கு வந்து தன்னோட மகனை வந்து இழந்துட்டு நிக்கிறாங்களே, என்ன கொடுமைப்பா இது! இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கடந்த பிப்ரவரி மாசம் வந்து என்ன ஆச்சுன்னா, Neeya Naana ல வந்து ஃபுட் லவர்ஸ்காண்டி ஒரு டிபேட் வந்து நடத்திருந்தாங்க. இதுல வந்து ஒரு அம்மாவும் பொண்ணு வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து கலந்துகிட்ட பொண்ணு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, எங்க அம்மாவுக்கு இருக்கிறதுல ரொம்ப ஓர வஞ்சனம், எங்க அண்ணனுக்கு வந்து தோசை பிடிக்கும் அப்படின்றதுக்காண்டி எந்நேரமும் காலையிலயும் நைட்டும் வந்து வெறும் தோசையாதான் வந்து சுட்டு கொடுப்பாங்க. இதுலயும் கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல எங்க அம்மாவுக்கு வந்து டயர்டா இருந்துச்சு அப்படின்னா நான் தான் எங்க வீட்டுல வந்து தோசை சுடுவேன். ஆனா எங்க அண்ணனுக்கு தோசை சுடுறதுக்குள்ள நான் நொந்தே போயிருவேன், ஏன்னா அவ்வளவு சாப்பிடுவான், போதுமான்னு கேட்டா அதுக்கு கூட எங்க அம்மா என்னை வந்து திட்டுவாங்க. உடனே வந்து அந்த இடத்துல அவங்க அம்மா வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என் பையன் வந்து இருபது தோசை கூட வந்து சாப்பிடுவான், ஒரு ஒரு செட்டா சட்னி வச்சு சாப்பிடுவான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்க அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. இதை வந்து கேட்டவனே கோபிநாத்தை என்ன சொல்லியிருந்தாருன்னா, யாருப்பா அது இருபது தோசைக்கு மேல சாப்பிடுவா, எனக்கே அந்த பையனை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா சோசியல் மீடியால வந்து ட்ரெண்ட் ஆகி நிறைய பேர் வந்து அந்த பையனை இன்டர்வியூ எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிங்க நீங்க இவ்வளவு தோசை வந்து சாப்பிடுறீங்க, எப்படி தோசைன்னா உங்களுக்கு இவ்வளவு பிடிக்குது, நீங்க எப்படி இவ்வளவு சுட்டு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவையும் பையனையும் வந்து மாத்தி மாத்தி இன்டர்வியூ எடுத்துட்டே இருந்தாங்க. இந்த ஒரு இன்டர்வியூ எல்லாமே வந்து சோசியல் மீடியால கொஞ்ச நாளா ட்ரெண்ட் ஆயிட்டு போயிட்டே இருந்துச்சு. இப்ப இந்த பையனுக்கு தான் கடந்த புதன்கிழமை வந்து ஒரு சோகமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னா, இந்த பையன் வந்து ஒரு ஐடி கம்பெனில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கான். அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து ஈவினிங் வந்து வீட்டுக்கு வரும்போது என்ன வந்து ஆயிருக்குன்னா, குரோம்பேட்ல வந்து பாத்தீங்கன்னா ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணி வந்திருக்கான். அந்த மாதிரி மூணாவது பிளாட்ஃபார்ம் வந்து கிராஸ் பண்ணி வரும்போது திடுதிப்புன்னு வேகமா வந்து ட்ரெயின் வந்து இந்த பையன் மேல வந்து மோதிருச்சு. இதனால இந்த பையன் வந்து உயிரிழந்துட்டான். இவன் மட்டும் இல்லாம இவங்க கூட வந்த இன்னொரு பையனும் வந்து உயிரிழந்துட்டான். இப்ப இந்த ஒரு விஷயம் தாங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சோகத்தை வந்து ஏற்படுத்திருக்கு. என்னப்பா போன மாசம் வரைக்கும் சந்தோஷமா இருந்தாங்க, கடைசியில வந்து ஒரு மாசத்துல வந்து அவங்களோட குடும்பமே சோகத்துல வந்து மூழ்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு இந்த பையனோட மரணத்துக்கு வந்து எல்லாருமே ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஒரு விபத்து வந்து எதனால நடந்திருக்குன்னு சொல்றாங்கன்னா, இந்த பையன் பிரணவ் அப்படின்ற பையன் வந்து அந்த மாதிரி ட்ராக்கை கிராஸ் பண்ணும்போது கவனமா கிராஸ் பண்ணாம போன் பேசிட்டே வந்து கிராஸ் பண்ணிருக்கான். அந்த மாதிரி போன் பேசிக்கிட்டே வந்து கிராஸ் பண்ணனால தூரத்துல இருந்து ட்ரெயின் வந்த சத்தம் கூட வந்து அந்த பையனுக்கு வந்து கேட்கலையா. அதே ஒரு கான்சென்ட்ரேஷன் இல்லாம கிராஸ் பண்ணனாலதான் இந்த ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம கொஞ்சம் கவனமா வந்து இருக்கணும். இந்த மாதிரி ரோட் கிராஸ் பண்ணும்போது, ட்ராக் கிராஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து நம்ம தயவு செஞ்சு போனை அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து கிராஸ் பண்ணா ரொம்ப நல்லது. அப்படியே போன் வந்துச்சுன்னா கூட நின்னு பேசிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து கிராஸ் பண்றதுனால எந்த ஒரு விஷயமும் ஆயிர போறது இல்ல. ஆனா நம்ம வந்து டைமை மிச்சம் பண்றோம், போனை பேசிட்டே வந்து கிராஸ் பண்றோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விபரீதத்துலதான் வந்து போய் முடியும். பாருங்க, இந்த மாதிரி அந்த பையன் பண்ண ஒரு தப்புனால வந்து அவங்களோட குடும்பமே எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பாருங்க.
அதனால இந்த மாதிரி தவறுகளை வந்து இனிமேல் நம்ம பண்ணாம இருந்தா ரொம்ப நல்லது.